Mind blowing Vellore.
ஏன்னா நான் பர்சனலாக அவரை முதல் தடவையாக ஒரே ஒரு தடவை தான் சந்தித்தேன், எம் ஆர் ராதா அவர்களை. நான் சந்தித்த போது கல்லூரி மாணவன், கல்லூரியில் பேச்சு போட்டிகளில் பேசுகிறவன். கால்நடை மருத்துவக் கல்லூரி சென்னையில், வேப்பேரின்னு நினைக்கிறேன், கால்நடை மருத்துவக் கல்லூரி. அந்த மருத்துவக் கல்லூரியில் தமிழ் மன்ற ஆண்டு விழா. மூணு பேரை பேச கூப்பிட்டுருந்தாங்க. ஒருத்தர் நடிகவேள் எம் ஆர் ராதா, ரெண்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் பெருமைக்குரிய டாக்டர் அவ்வை நடராஜன் அவர்கள், மூணாவது பேச்சு போட்டியிலெல்லாம் நான் ஜெயிச்சதுனால மாணவர்கள் சார்பில் பேச்சாளர் தான் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். நாங்கள் மூணு பேரும் அங்கே இருக்கிறோம். எங்கள் கால்நடை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில். சார், அரங்கம் வந்து மூணாவது மாடி. இப்போ இருக்கிற மாதிரி லிஃப்ட் வசதியெல்லாம் அந்த காலத்தில் கல்லூரிகளில் இருக்காது. இப்படி படி ஏறி மேலே போனோம். எம் ஆர் ராதா அவங்களுக்கு வயசாயிடுச்சு அந்த காலகட்டத்தில், மூச்சு இழைக்குது அப்படியே. அவர் படி ஏற முடியாமல் திணறாரு, வாயால் மூச்சு விடுறாரு. ஏய், இன்னும் எவ்வளோ படிட்டா இருக்குது அப்படின்னு உடனே அவங்க இன்னும் ரெண்டு விட இப்படியே என்னை கொண்டு விடுவீங்க போல தெரியுதேடா டே, என்னங்கடா டே, எப்படிடா ஏறுறது, இன்னும் எத்தனை மாடிடா இருக்குது, இப்படியே புலம்பிக்கிட்டே வராரு அவர். அது வந்துட்டோம் அது வந்துட்டோம் அப்படியே ஒரு வழியாக கொண்டாந்து ஸ்டேஜில் வந்து அவர் அப்படி உக்காத்தி வச்சார். மூச்சு அவருக்கு அப்படியே திணறுது, உக்காந்தார். விழாவில் என்ன போட்டிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தலைமை டாக்டர் அவ்வை நடராஜன், அப்புறம் மாணவர்கள் சார்பில் பேச்சு என்னது, இலக்கிய மன்ற நிறைவு விழா உரை வந்து நடிகவேள் எம் ஆர் ராதான் போட்டிருக்குது. ஆனால் நடிகர் ஒருத்தரை பார்த்ததுக்கப்புறம் அறிவாளி இந்த நாட்டில் பேச விடுவானா? அவ்வை நடராஜன் அவுட்டு. அவ்வை நடராஜன் இப்போ பேச முடியாது சூழ்நிலை. அவ்வையே அவுட்டுன்னா நான் என்ன ஜுஜிப்பு, என்ன எப்படி மேடையில் ஏற்றுவாங்க? வாய்ப்பே கிடையாது. இப்போ பசங்கெல்லாம் கத்துறான், என்ன கத்துறான்? நடிகவே பேசு, நடிகவே பேசு, நடிகவே பேசு கத்துறான் எல்லாரும். உடனே அவ்வை சொன்னார், அவ்வையை பார்த்து எம் ஆர் ராதா சொன்னார், அவ்வை நடராஜன், அவ்வை இல்லை நடராஜன், போய் ஒரு பத்து நிமிஷம் பேசு, பத்து நிமிஷம் பேசு. அண்ணா பசங்க பேச விட மாட்டாங்கண்ணா, கைதட்டி உட்காத்தி வைப்பாங்க, எதுக்கு இந்த அவமானம், உங்களை கூப்பிடுறாங்க நீங்கள் பேசுன்னு. அவர் சொன்ன வார்த்தை அப்படியே பாருங்க, ஏய் மூச்சே வரல பேச்சு எப்படிடா வரும், மூச்சே வரல பேச்சு எப்படிடா வரும்? ஆ, அவனுக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு அறிவு இல்லை?
எப்படி பேசுறது? அப்படி பசங்க விடுவாங்களே. அப்புறம் உடனே அவ்வை நடராஜன் பேசுவான்னு சொன்னாங்க. அவ்வை போய் நின்ன உடனே மைக் கட்டியே கத்தனா பையன் நடிகவேள் பேசுன்னு. அவ்வை ஒரு பயங்கரமான நுட்பமான அறிவுடையவர். அவர் சொன்னார், நடிகவேள் பேசுவார் என்பதை அறிவிக்கத்தான் வந்தேனே ஒழிய நான் பேசுவது பேசுவதற்காக வரவில்லை, வணக்கம் அப்படின்ட்டு போய் உட்காந்துட்டார். எம் ஆர் ராதாட்ட கொண்டு போய் மைக் வைக்கிறார். சார், கால்நடை மருத்துவர்கள். எம் ஆர் ராதா ஆரம்பிக்கிறார். வணக்கம் கிடையாது, வரவே நன் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏய், நீ எல்லாம் படிச்சவனடா, நீ எல்லாம் படிச்சவனடா, வயசான கிழவனை மூச்சு முட்டை மாடி ஏற இட்டாரியே, நீ எல்லாம் டாக்டர் படிச்சவன், படி ஏற முடியாதுன்ற அறிவில்லை உனக்கு. அட ஏற முடியலையே, அவன் மூச்சை விட கஷ்டப்படுறானே, அப்போ பேசுங்கிறியே, சுத்தமாக உனக்கு அறிவு இருக்குதாடா? அடுத்த கேள்வி கேட்டார் சார், என்ன, நீ எல்லாம் கால்நடை மருத்துவர், வாயை திறந்து சொல்கிற என்னையே கொல்றீங்களேடா, அதுங்க ஒன்றும் சொல்லாதுடா, அதுங்க என்ன கஷ்டம்னே சொல்லாதுடா, வாய் திறந்து சொல்கிற என்னையே நீ மதிக்க மாட்டேங்கிறியே, அதுங்களை எப்படிடா வைத்தியம் பண்ணுவேன் நீ எல்லாம், நீ படிச்சது நாடு உருப்பட போகுது. அடுத்த வார்த்தை கேட்டார் சார், ஏண்டா படிச்சவன் அவ்வை நடராஜன், படிச்சவன் பேச்ச படிச்சவன் கேட்க மாட்டேங்குது, நான் படிக்காத முண்டம் என் பேச்சை கேட்க ஆசைப்படுறிய, வெக்கமா இல்லை உனக்கு? சார் எவ்வளோ பெரிய வார்த்தை சார், படித்தவன் பேச்ச படிச்சவன் கேட்க மாட்டேங்கிறிய, நான் படிக்காத முண்டம் எனக்கு பேசணும்னு கேட்குறியன்னா சொல்லிட்டு அவ்வை நடராஜன் படித்தவன். அடுத்ததான் பஞ்சு பயங்கரம். திரும்பி நடராஜனை பார்த்து கேட்குறாரு, நடராஜா என்ன படிச்சிருக்கிற? அவர் சொன்னார், அண்ணா எம்ஏ பிஹெச்டி டாக்டர். நடராஜன் என்னமோ படிச்சிருக்கிறான். அவருக்கு டக்குன்னு வாயில வரல, அது நடராஜன் என்னமோ படிச்சிருக்கிறான். ஆனால் அவர் பேச்சு நீங்கள் யாரும் கேட்டு ரசிக்க தயாராக இல்லை. நான் படிக்காத முண்டம், எனக்கு காக்குறீங்க, என்ன காப்பா, எனக்கு கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. எல்லாம் என்ன பவுடர் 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 பண்ணுற வேலைடா, ரேய் பவுடர் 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 பண்ணுற வேலைடா. நான் என்னடா பேசுகிற போகிறேன் பெருசா? ஆ சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னார் சார், அதான் இன்னும் ரொம்ப டாப். ஆனால் யோசிச்சு பார்த்தேன், அதான் சிந்தனையாளங்கிறதுக்கு அடையாளம். ஆனால் யோசிச்சு பார்த்தேன், ஆனால் அவன் நான் கண்டுபிடிச்சானே, எப்படி ஆனா அவன் நான் கண்டுபிடிச்சானே, அவன் ஆனா அவனா படிச்சிருப்பான்.
இல்லை. ஆனா அவனா கண்டுபிடிச்சவன் ஆனா அவனா படிக்கல. அப்ப படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தான் படிச்சவன்லாம் படிச்சுக்கினே இருக்கிறான். எப்படி? படிக்காதவன் கண்டுபிடிச்சதை தான் படிச்சவன்லாம் படிச்சுக்கினே இருக்கிறான். அதனால தான் படிக்காத முண்டோ என்ன படிச்சவன்லாம் பேச சொல்றல்ல சார். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ள அந்த மனிதன் எவ்வளவு பெரிய கல்வியை பற்றிய டிராவல் பண்ணிட்டார் தெரியுங்களா? ஆனா அவனா கண்டுபிடிச்சவன் ஆனா அவனா படிச்சிருப்பானான்னு கேட்டார் பாருங்க. அந்த ஒரு கேள்வி போறோம் ஒரு மனுஷன் எப்படி சிந்திக்கணுங்கிறதுக்கு அடையாளம். படிக்காதவன் கண்டுபிடிச்சது தான் படிச்சவன் இன்னி வரைக்கும் படிச்சுக்கினே இருக்கிறான். எவ்வளோ பெரிய ஃபிலாசபி அது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.